வணக்கம் மக்களே, ஆசிய கோப்பை தொடர்ல மேட்ச் வினரா இருக்க போகும் இளம் வீரர். டெஸ்ட்ல மட்டும் இல்ல ஓடிஐலயுமே நான் அதிரடியா விளையாடுவேன் அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு kl rahul. இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி துவங்கி இருபத்தி எட்டாம் தேதி நிறைவு பெற இருக்கு. இதுக்கான லீக் சுற்றுல இந்திய அணி மூன்று போட்டிகள்ல விளையாடுவாங்க. செப்டம்பர் பத்தாம் தேதி நடக்க போற போட்டியில இந்தியா ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய அணிகளுக்கு இடையில போட்டி நடைபெறும். இதனைத் தொடர்ந்து செப்டம்பர் பதினாலாம் தேதி பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாடும் இந்திய அணி பத்தொன்பதாம் தேதி ஓமனுக்கு எதிராக விளையாடுறாங்க. ஆசிய கண்டத்துல இந்திய அணிக்கு நிகரான அணி எதுவுமே கிடையாது. பாகிஸ்தான், இலங்கை அணிகள் ஒரு காலத்துல பலம் மிக்க அணிகளா இருந்த நிலையில அந்த நாட்டு cricket வாரியங்கள்ல அரசியல் தலையீடு வந்ததுக்கு அப்புறம் அந்த அணிகள் கத்துக்குட்டி அணிகளுக்கு எதிராக படுமோசமா சொதப்புறாங்க. இதனால இந்திய அணிக்கு போட்டியே இல்ல அப்படின்ற நிலைமை தான் உருவாகி இருக்கு. தற்போதைக்கு பார்த்தோம்னா ஆசிய கண்டத்துல இரண்டாவது பெரிய அணியா ஆப்கானிஸ்தான் அணி தான் இருக்காங்க. சமீபத்துல கூட பாகிஸ்தானுக்கு எதிரான டி டுவெண்டி போட்டியில வெற்றி பெற்றிருந்தாங்க. இதனால சூப்பர் போர் சுற்றின் போது ஆப்கானிஸ்தான் அணி தான் ஓரளவுக்கு டஃப் கொடுப்பாங்க அப்படின்னு கருதப்படுது. ஃபைனல்ல கூட இந்தியா ஆப்கானிஸ்தான் அணிகள் மோததான் அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு முதல் பதினாறு முறை ஆசிய கோப்பை தொடர் நடைபெற்றிருக்கு. இதுல ரெண்டாயிரத்தி பதினாறு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுகள்ல டி டுவெண்டி ஃபார்மட்ல இந்த தொடர் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல மகேந்திர சிங் தோனி தலைமையிலான இந்திய அணி கோப்பையை வென்ற நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுல தஷன் சனங்கா தலைமையிலான இலங்கை அணி கோப்பையை வென்றிருந்தாங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலுமே இந்திய அணி கோப்பையை வென்றாங்க அப்படின்னா ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர்ல டி டுவெண்டி ஃபார்மட்ல ரெண்டு முறை கோப்பை வென்ற ஒரே அணியா இந்திய அணி சாதனை படைப்பாங்க. ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணியில மேட்ச் வினரா அபிஷேக் சர்மா இருக்க வாய்ப்பு இருக்கிறதா கருதப்படுது. இவர் முரட்டு ஃபார்ம்ல இப்போ இருக்காரு. அதே நேரத்துல முதல்ல ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு எதிராக விளையாட இருக்காங்க இந்தியா. அடுத்து பாகிஸ்தான், ஓமன் போன்ற டமி பவுலிங் லைன் அப் கொண்ட அணிகளுக்கு எதிராக தான் இந்தியா விளையாட இருக்காங்க. ஆகையால லீக் சுற்றுல எந்தவித அழுத்தங்களும் இல்லாம ஓபனர் அபிஷேக் சர்மா துவக்கம் முதலே காட்டுத்தனமா விளையாடி பெரிய பெரிய ஸ்கோர்கள் அடிக்க வாய்ப்பு இருக்கு. இப்படி லீக் சுற்றுல செட் ஆயிட்டாங்க அப்படின்னா அடுத்து சூப்பர் போர் மற்றும் ஃபைனல்லையும் அழுத்தங்கள் இல்லாம விளையாட முடியும். இந்திய டி டுவெண்டி அணிக்காக அபிஷேக் சர்மா பதினாறு போட்டிகள்ல பேட்டிங் பண்ணி முப்பத்தி மூணு புள்ளி நாலு சராசரியில நூத்தி தொண்ணூத்தி மூணு புள்ளி எட்டு ஸ்ட்ரைக் ரேட்ல ஐநூத்தி முப்பத்தஞ்சு ரன்கள் குவிச்சிருக்காரு. அதிரடி மட்டுமில்ல, தொடர்ச்சியா அபாரமா பேட்டிங் செய்யக்கூடியவர் அப்படின்றது அவரது சராசரி மூலமா தெரிய வருது. அதனால ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர்ல இந்திய அணியுடைய மேட்ச் வினரா அபிஷேக் சர்மா தான் இருப்பாரு அப்படின்னு கருதப்படுது. அடுத்ததா இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர், மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடர்ல விளையாட போறாங்க. இதுல ஒரு நாள் தொடருக்கான வார்ம் அப் போட்டியில ரெண்டு அணிகளும் ஈடுபட்டிருக்காங்க. இதுல முதல்ல பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணியில Travis Head, Mitchell Marsh, Cameron Green போன்ற வீரர்கள் சிறப்பா ஆடிருக்காங்க. குறிப்பா டிராவிஸ் ஹெட் மட்டுமே நூத்தி முப்பது ரன்கள் அடிச்சு இந்திய வீரர்களை கதிகலங்க வச்சிருக்காரு. இதனால ஆஸ்திரேலிய அணி முன்னூறு ரன்களுக்கு மேல குவிச்சிட்டாங்க. இந்த இலக்கை சேசிங் பண்ண களமிறங்கின இந்திய அணியில ஸ்டார்டிங்ல இருந்தே அதிரடியா வீரர்கள் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலுமே ஒரு கட்டத்துல இந்திய அணி தொடர்ச்சியா சில விக்கெட்ஸை இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால கடைசி நேரத்துல இந்திய அணி வெற்றி பெற நிச்சயமா வாய்ப்பில்லை அப்படின்ற சூழல் நிலவுச்சு. ஆறு பாலுக்கு இருபத்தி நாலு ரன் தேவைப்பட்டுச்சு. அப்போ நாதன் எலிஸ் வீசின கடைசி ஓவர்ல kl rahul யாருமே எதிர்பார்க்காத வகையில அடுத்தடுத்து சிக்ஸரை பறக்க விட்டு அணிக்கு ரன்கள் சேர்த்தாரு. இதனால இந்தியா வெற்றியும் பெற்றுட்டாங்க. டெஸ்ட்ல மட்டும் இல்ல, ஓடிஐலையும் தன்னுடைய அதிரடியை காட்டி அசத்திருக்காரு kl rahul. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.